என்ன அப்படி தாடியோடு இருக்கீங்கன்னு பார்த்துட்டிங்களா? ஒன்றும் இல்லை, உடம்பு சரியில்லை. அதே நேரத்தில் நம்ம உலகநாயகன் KamalHaasan கம்ப்ளீட்டாக அந்த தாடியெல்லாம் எடுத்து க்ளீன் ஷேவ் சூப்பராக யங்காக மாறிட்டார். ரொம்ப இளைஞராக தெரிகிறார். இதனால் வரையும் அவரை தாடியோடு பார்த்துட்டு இப்போ தாடி இல்லாமல் பார்க்கும்போது நமக்கே அவர் மேலே ஒரு ஆசை வருது, கவர்ச்சி. அந்த அளவுக்கு அவர் என்ன இருந்தாலும் சரி, எந்த வயசுலேயும் சரி, அவர் ஆண் அழகன் தான். மற்ற நடிகர்களை எல்லாம் பார்க்கும்போது நமக்கு அவங்க தாடி வச்சிருந்தாலும் அருவருப்பாக இருக்குது. தாடி எடுத்துட்டு நடித்தா இது பவுடர் கிவுடர் பூசி அதிகாரம் பூசி தங்களை மாற்றிக்கிட்டாலும் அருவருப்பாக தான் இருக்குது. அது என்னமோ தெரியலை, அவங்க முகராசி அப்படி. சரி, அதை விட்டுருங்க. தாடி எடுத்துட்டு க்ளீனாக இருக்கார். நாளைக்கு நாளை மறுநாளுக்கு வந்து முக்கியமான நாள் அவருக்கு. அவர் அலுவலகத்தில் உள்ளவர்களை எல்லாம் சந்திக்கிறார். அதே நேரத்தில் தன்னுடைய கதையிலாக அவர் சேர்ந்தவர்களையும் சந்திக்கிறார். அடுத்த திட்டம் என்ன அப்படிங்கிறத பற்றி எல்லாம் ஆலோசிக்கிறாங்க. ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அஜெண்டா போடுறாங்க. போட்டுட்டு அதன் பிறகு அவருடைய பயணம் இருக்குது. சரி, இது நாள் வரைக்கும் அவர் பயணம் ஏன் தள்ளி போனது அப்படிங்கிறத பற்றி நான் சொன்னேன் ஏற்கனவே. அண்ணன் அவர்களுடைய உடல், அதாவது சாருஹாசன் அண்ணன், அவருடைய உடல்நிலை கொஞ்சம் சற்று பின்தங்கி இருந்ததுனால அவர் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பார்த்தாங்க. அங்கே அவருக்கு பூரண குணம் அடைஞ்ச பிறகு வீட்டுக்கு வந்துட்டாங்க. சகோதரி சுஹாசினி மணிரத்னம் அவர்கள் வந்து தன்னுடைய தந்தை பூர்ண நலமுடன் திரும்பி விட்டதாக அறிவித்ததை தொடர்ந்து இப்போ அவருடைய உலகநாயகன் KamalHaasan, அவங்க சித்தப்பா தானே, அவங்க இந்த பயணத்தை தொடங்குவதற்கான ஏற்பாடுகள் இருக்காரு. அது எப்போங்கிறது இன்னும் 2-3 நாளில் தெரிஞ்சிடும். சரி, அடுத்து இந்த வட இந்தியாவில் கங்கனா ரணாவத்துன்னு சொல்லி ஒரு பிஜேபி எம்பி இருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? தெரியும். நம்ம ஜெயலலிதா பயோபிக்கில் ஜெயலலிதாவை நடித்து அந்த படத்தை தரமட்டமாக்குனவங்க. அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பாலிவுட்டில் வந்து எனக்கு நண்பர்களே கிடையாது, பாலிவுட்டில் இருக்கவங்கெல்லாம் அறிவில்லாதவர்கள், முட்டாள்கள், மூடர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் சகித்து கொண்டு அங்கே உள்ள பாலிவுட்டில் நடிகர்கள் இருக்கிறாங்கன்னா அது காரணம் அந்த அம்மா பிஜேபியில் இருக்கிறதுனால தான். பயப்படுறாங்க, என்ன பண்ணுறது? அதே மாதிரி இங்கே இருந்துச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமில்ல. சரி, இப்போ அடுத்து தளபதி விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகம். இந்த தமிழக வெற்றி கழகம்னு அவர் பேர் வச்சிருக்கிறதுக்கு காரணமே, எல்லாருமே தமிழ்நாடு அப்படி அந்த அளவில் தான் வருவாங்க. இங்கே தமிழக தமிழ்நாடு இந்த மாதிரி தொடங்கின பேரில் அரசியல் கட்சிகள் எதுவுமே சரியாக ஷைன் ஆனதில்லை, அதாவது பிரகாசிச்சதில்லை.
இதனால அவர் இந்த திராவிடங்களை எல்லாம் துறந்துட்டு தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்காரு. சின்ன ஒரு ஞாபகம் வருது, நம்ம ஆளுநர் RN Ravi அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாடுன்னு சொல்கிறத விட தமிழகம்னு சொல்கிறதா நல்லது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நேரத்தில் ஒரு புரட்சியை பண்ணிக்கிட்டு இருந்தாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு இதுக்கு என்னடா முடிச்சு போடுற அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, ஒரு சந்தேகம்தான். RN ரவிங்கிறவர் தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் இல்லாதவர், அவர் வேறு மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் வந்து நமக்கு வந்து தமிழகம்தான் இந்த நாட்டுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லி ஒரு வம்படியாக ஒரு பிரச்சனையை ஆரம்பித்தார். அது அப்புறம் கடுமையான எதிர்ப்புக்கு பிறகு அது அப்படியே போயிடுச்சு. அந்த தமிழகமுக்கும் இந்த தமிழகத்துக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்குமான்னா, அது அரசியலில் நடந்தாலும் நடக்கும், நடக்காமல் போனாலும் போகும். அது எதிர்காலத்தில் முடிவு கட்டுறது. சரி, இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை ஒரு மாதிரியான கொடி, அதாவது மாதிரின்னா மாடல், மஞ்சள் நிறத்தில் நடுவில் வந்து விஜய், அந்த கொடியை ஏற்றி பார்த்து இறக்கி பார்த்து ஒரு ஒத்திகை நடந்திருக்கு கட்சி ஆஃபீஸில் பனையூரில். ஏன்னா ஆரம்பத்தில் அதை ஏற்றும்போது எந்த விதமான தடங்களும் வந்துடக்கூடாது, பாதியிலே நின்றுடக்கூடாது, கொடி தலைகீழ இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி பல தர்ம சங்கடங்கள்லாம் சுதந்திர தின விழாக்கள்லேயே நடந்திருக்கு. சுதந்திர கொடியவே, இந்தியாவினுடைய சுதந்திர கொடியவே தலைகீழ ஏற்றினவங்க எல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு அவன் மானக்கேடாக இருக்கும். அந்த மாதிரி தேசிய கொடிக்கு அந்த மாதிரிலாம் நடந்த அவலங்கள் இருக்குது. அதே மாதிரி இதுக்கும் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு முன்னேற்பாடாக ஒரு ஒத்திகை பார்த்துருக்காங்க. அதில் அந்த மஞ்சள் நிறம், அந்த மஞ்சள் நிறத்தை முக்கியமாக அவங்க குறிப்பிடுறாங்க. அது இருக்கும், எதிர்வரும் கட்சி கொடியிலையும் அந்த மஞ்சள் நிறம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அந்த கழக பொதுச் செயலாளர் அது அப்படிங்கிற முறையில் ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருக்கார்ல, புஸ்ஸி ஆனந்த், அவர் வந்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோலே இருந்தார். எல்லாம் மஞ்சள் மஞ்சள் மஞ்சள், சட்டையும் மஞ்சள், வேட்டியும் மஞ்சள். அதை பற்றி விசாரிக்கும் போது அவர் ஒரு பராசக்தியினுடைய, அன்னை பராசக்தியினுடைய பக்தர். அவர் சும்மா இப்போ பூஜைக்கு போகும்போதெல்லாம் அந்த மாதிரி கட்டிட்டு தான் போவார். மேலே ஒரு சிவப்பு சட்டையும் கீழே ஒரு மஞ்சள் இதுவும் கட்டிட்டு போவார் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு மேலே சிவப்பு சட்டையும் கீழே மஞ்சள் வேட்டியும் சொன்னோடனே எனக்கு சட்டுன்னு ஞாபகம் வந்தது எதுன்னா, தமிழ் ஈழம் இருக்கு இல்லையா, அந்த தமிழ் ஈழத்தினுடைய கொடி மேலே சிவப்பு கீழே மஞ்சள், இது அஃபிஷியல் கொடி. இந்த புலியும் அந்த இது இருந்த அந்த சிவப்பு நிறத்திலிருந்து அது விடுதலை புலிகளுடைய இயக்க கொடி.
தமிழீழம் ஆட்சி மலர்ந்தால் அதனுடைய கொடி மேலே சிவப்பும் கீழே வெள்ளை மஞ்சள் சரிபாதியாக இருக்கும். இது தமிழீழத்தினுடைய இது. சரி, அப்புறம் சில பேர் சொன்னாங்க, இந்த இதில் வாகை மலர் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. வாகை அப்படின்னா வெற்றி, அதாவது வெற்றி பெற்ற வீரர்களுக்கு, அரசர்களுக்கு வாகை மாலை சூடுவது தமிழர்களுடைய பண்பாடு. அந்த வாகை மலரைத்தான் இந்த கொடியில் வைக்க போறாரு விஜய் அப்படின்னு ஒரு இது வந்திருக்கு. இது சாத்தியமா அப்படின்னு பார்த்தா அங்கேயும் ஒரு ஞாபகம் வருது. எப்படின்னா, தமிழீழத்தினுடைய தேசிய மரம் வாகை மரம். ஏதோ முடிச்சு போடுறேன்னு பார்க்குறீங்களா? இல்லை, அது அப்படி வருது. தேசிய மரம் வாகை மரம். அந்த வாகை மரத்தை தான் தம்பி தளபதி பிரபாகரன் வந்து தன்னுடைய ஈழ அரசாங்கம் அமைந்தால் அதுதான் தேசிய மரம் அப்படின்னு அறிவிச்சிருந்தார். அது மட்டும் அறிவிச்சிருந்தார் மட்டும் இல்லை, அந்த ஒரு செயல்லையும் இருந்தது. அப்புறம் மலர், இவங்க வந்து சிலர் சொல்கிறாங்க, நான் வந்து அதிகாரபூர்வமாக இருக்கும்னு நினைக்கல, வாகை மலர் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க சில பேர். விஜய் வட்டாரத்துக்கு வேண்டியவர்களாக இருக்கலாம், அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழீழ அரசாங்கத்தினுடைய தேசிய மலர் எதுன்னா கார்த்திகை பூ. கார்த்திகை பூ தான் தலைவர் பிரபாகரன் வச்சிருந்தார். அதெல்லாம் இப்போ இங்கே இருக்கிற சீமானுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஏன்னா அவர் சும்மா அவரெல்லாம் ஒரு பேச்சுக்குத்தான் அவர் கட்சி வச்சுக்கிட்டு நடந்துக்கிட்டு திரள் நிதி திரட்டிக்கிட்டு இருக்காரு. ஆக ஈழத்திற்கும் ஈழத்தமிழர்களை கவரும் விதமாக தங்களுடைய கட்சி அமைய வேண்டும் என்பதற்காக உண்மையான ஒரு கள போராட்ட நோக்கத்துடன் தளபதி விஜய் இந்த பேரை, இந்த மலரை இதெல்லாம் சூடியிருக்காரா, செலெக்ஷன் பண்ணியிருக்காரா அப்படிங்கிறது இன்னும் 2 நாளில் தெரிஞ்சு போகும். எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அடிப்படையில் மலர்கள் அடிப்படையில் இதெல்லாம் அமைக்க இது கொடியில் வரும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஆரோக்கியமானது. சரி, அடுத்து அவருடைய படம் வைக்க போகிறதில்ல, கொடியில் அவருடைய படம் இருக்காது. ஏன்னா இந்த ரசிகர் மன்ற கொடியை அமைக்கும் பொழுது ஒரு பிரச்சனை வந்தது. அவங்க அப்பா வந்து இந்த மாதிரி ரசிகர் மன்றத்தில் வந்து உன்னுடைய படத்தை வைக்கிறது, உன்னுடைய ஃபோட்டோ வைக்கிறது நல்லதில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து அண்ணா கையை நீட்டிக்கிட்டு இருப்பார், அது இருந்ததுன்னா அவர் இறந்து போயிட்டாரு, அதனால் வச்சுருந்தாங்க. ஆக இறந்தவர்களுடைய படத்தை தான் கொடியில் சின்ன வைப்பாங்க, நீ வைக்காத அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன சொன்னார், இல்லைப்பா இது ரசிகர் மன்ற கொடி, இந்த ரசிகர் மன்ற கொடியில் வந்து என்னுடைய படம் இருந்தால்தான் அவர்கள் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், ரசிகர்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும் அந்த கட்சி அந்த மன்றத்தை புரிந்து கொள்வதற்கு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஆகையினால அதனால் அது அப்போவே சொன்னார் அவர்கிட்ட, அப்பாட்ட, என்னுடைய அரசியல் கட்சி கொடியாக இருந்தால் அமையுமானால் அது வேறு விதமாகத்தான் இருக்கும்னு அப்போவே அவங்க அப்பாவுக்கு சொல்லியிருந்தார். ஆக இந்த அமையப்போகும் கொடியில் அவருடைய படம் இருக்குமான்னா இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். சரி, இல்லாமல் இருந்தால் நல்லதாக, இன்னும் 2 நாளில் பார்க்கலாம், அந்த கொடியினுடைய இது தெரிஞ்சிடும். அதே நேரத்தில் அவர் தமிழ் ஈழத்தை ஆதரிக்கும் விதமாக, அதை நினைவூட்டும் விதமாக அவருடைய குடி கொள்கைகள் இருக்குமேயானால் தமிழர்கள் வரவேற்பு செய்வார்கள் என்பதை இங்கே அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். அடுத்து கோட் தளபதி விஜய் நடித்த ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய படம். அந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்தும் நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்தது. செய்தி வந்த சில காலம் கழித்து, உடனே இல்லை, சில காலம் கழித்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. யாரும் என்னுடைய கணவருடைய பெயரை எங்கள் குடும்பத்தினுடைய அனுமதி இல்லாமல் யாரும் பயன்படுத்தக்கூடாது, மீறினால் நடவடிக்கை எடுப்பேங்கிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. இது இருக்கட்டும், இதை அப்படியே மனசில் வச்சுக்கோங்க. இப்போ விஜய், கல்பாத்தி அர்ச்சனா, அதாவது ப்ரொடியூசர், கோட் படத்தினுடைய ப்ரொடியூசர் டைரக்டர் வெங்கட் பிரபு, இவங்கெல்லாம் நேற்று சாயங்காலம் 6 மணிக்கு தளபதி விஜய் கேப்டன் விஜயகாந்த் வீட்டுக்கு போய் அவர் அந்த மலர் மரியாதையெல்லாம் செஞ்சுட்டு, அதாவது கேப்டன் படத்துக்கு மலர் மரியாதையெல்லாம் செஞ்சுட்டு அந்த அம்மாவுக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து பெற்றிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. இது சம்பந்தமான ஒரு வீடியோவும் வெளியானது, புகைப்படங்களும் வெளியானது. இந்த வீடியோ எடுத்தது வந்து இந்த படக்குழுவினர் தான், கோட் படக்குழுவினர் தான். படங்கள் எடுத்ததும் அவர்கள் தான் வெளியிட்டார்கள். ஆக இவங்க போனதையும் கொடுத்ததையும் படம் பிடித்துட்டு வந்திருக்கிறதுடைய நோக்கமே இதை பகிரங்கமாக வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்குத்தான். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் பலர் பலவிதமாக சொல்கிறாங்க. நான் அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்கப் போகிறது, கூட்டு சேரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. அடுத்து கட்சி, அதாவது இந்த கொடியேற்ற விழாவுக்கு கட்சி தலைவருங்கிற முறையில் யாரையும் வேற யாரையும் அழைக்கல, இந்த அம்மாவை மட்டும்தான் அழைக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் அழைப்பு கொடுக்கறதுக்காக போனார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. இது உண்மையாக இருக்காது. அப்படி அழைப்பு விடுக்கிறதா இருந்தால் ஏன் அர்ச்சனா கல்பாத்தியை கூட்டிகிட்டு போகணும்? அவன் ப்ரொடியூசர், அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? வெங்கட் பிரபு அவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் எடுத்திருக்கும் படத்தில் கேப்டன் விஜயகாந்தை எங்களுடைய பாஸாக நாங்கள் சித்தரிச்சிருக்கோம். அதாவது ஒரு உளவுத்துறை சம்பந்தமான படம் இது. இந்த உளவுத்துறை சம்பந்தமானவர்கள் ஒரு 5 பேர் இருக்காங்க. 5 மேன் ஆர்மிங்கிற மாதிரி ஒரு 5 பேர் இருக்காங்க. அந்த 5 பேர் உள்ள குழுவுக்கு தலைவர் யாருன்னா கேப்டன். அந்த கேப்டன் யாருன்னா விஜயகாந்த். இதை வச்சு தான் நாங்கள் படம் எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொன்னதாக அங்கிருந்து, அதாவது விஜயகாந்த் வட்டாரத்திலேருந்து வந்த செய்தி நமக்கு சொன்னது. இதை சொல்லிவிட்டு ஒரு சிறு தொகை, சிறு தொகையாக இருக்காது, நமக்கே தெரியும். ஆனால் இதில் வதந்தியில் வந்து சிறுசு என்ன பெருசு என்ன, ஒரு தொகை கொடுத்துருக்கிறார்கள். அது உண்மையா பொய்யா அதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு பரிமாற்றம் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு விளக்கம் சொல்லி அவர்களுடைய சம்மதத்தை பெறுவதற்காகத்தான் இந்த குழுவினர் நேற்று போனார்கள் அப்படிங்கிறதாக அந்த நண்பர்கள் சொன்னார்கள். அந்த விஜயகாந்த் வீட்டில், அந்த வீட்டுக்கு நெருக்கமானவர்கள் சொன்னாங்க. உண்மையா பொய்யாங்கிறது போக போக பார்த்துடலாம். ஏன்னா அந்த 5 பேர் கொண்ட அந்த குழு இருக்கு இல்லையா, அந்த 5 பேர் குழுவுக்கு தலைவர் தானே அவர், கேப்டனு. அதில் வந்து ஒரு காந்தி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து வில்லன் கேரக்டர் மாதிரி உருவகப்படுத்தப்பட்டிருக்கு. அது கூட நாம் கூட வந்து அதை கண்டிச்சிருந்தோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.